இவ்வளோ நாளாக இந்த சிக்கன் ஊறுகாவை எப்படி செய்யாமல் விட்டோம்னு தெரியல, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. எங்கள் ஹஸ்பண்ட் வேற ரொம்ப நாளாக இந்த ஊறுகாய் செஞ்சு கொடுன்னு கேட்டிருந்தாரு. நான் வேற வீட்டில் இருக்கிற ஊறுகாவே நீ காலி பண்ண மாட்டேன், இதில் சிக்கன் ஊறுகாய் செஞ்சு வேஸ்ட் பண்ணுறதான்னு செய்யாமல் இருந்தோம். நான் கூட செய்யறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சேன், பட் ரொம்பவே ஈஸி. தனியா, சீரகம், பட்டை, லவங்கம், வெந்தயம், கடுகு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இருக்கும் போதே ஹஸ்பண்ட் ஸ்மெல் தாங்க முடியாமல் கிட்ட வந்துட்டாரு. வந்ததே வந்தீங்க, ஒரு ரெண்டு கிண்டி கிண்டிட்டு போங்கன்னு சொன்னால் ஹஸ்பண்டும் ஓகே சொல்லிட்டாரு. எனக்கு ஜாலியாக போயிடுச்சு. நானும் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் சமைக்கிறேன். பட் ஏதோ ரொம்ப தெரிஞ்ச மாதிரி ஹஸ்பண்ட் கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தா ஹஸ்பண்ட் அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சுன்னு இருந்தாங்க. இந்த ஊறுகாவோட ஹைலைட்டே இந்த பவுடர் தான். இதை மிஸ் பண்ணாம ஆட் பண்ணாதான் அந்த ஊறுகாய் டேஸ்டே வருது. நல்லா தாராளமாக நல்லெண்ணெயை ஊற்றி அதில் சிக்கன் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கணும். ரெசிபியோட ஹீரோவை கொட்டிட்டு கூடவே கொஞ்சம் சில்லி பவுடர், சால்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். செஞ்சுன்னு இருக்கும்போதே சாப்பிடணும் போல டெம்ட் ஆச்சு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு, பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஃபைனலாக லெமன்லாம் போட்டு இறக்கி பார்த்தா வேற லெவல் டேஸ்ட்டு. நான் கூட ஒரு வாரம் வரேன்னு நினச்சேன், ஒரே ரவுண்டில் காலி.